ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் கொஸ்து சுவையாக எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அடுப்பில் 3 லிட்டர் குக்கர் வச்சுருக்கேன். 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். 6 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். 2 பச்சை மிளகாய் கீரி போட்டிருக்கேன். 4 தக்காளி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். 5 கத்திரிக்காய் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு வரமிளகா 2ஆக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் சக்தி சாம்பார் தூள், 1 ஸ்பூன் கல்லுப்பு போட்டிருக்கேன். இதுக்கு 1.5 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக்கர் மூடி போட்டு வெயிட் போட்டு 4 விசில் விட்டுடலாம். வெந்துருச்சு. தனியாக தண்ணியை எடுத்து வச்சுட்டு கடைஞ்சி விட்டுடலாம். எடுத்த தண்ணியை கத்திரிக்காய் கொஸ்தில் விட்டுடலாம். 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி கருவேப்பிலை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தாளிப்பு கொடுத்துடலாம். 2 ஸ்பூன் எண்ணெய், 1 ஸ்பூன் கடுகு, 7 சின்ன வெங்காயம் பொடியாக சாப் பண்ணி நல்லா வதக்கி சேர்த்துருக்கேன். கொஸ்து ரெடி.